புறம் பேசுதல். இன்னைக்கு நிறைய பேர் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த புறம் பேசுதல் தான். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் மற்றவங்க புறம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றின கதை தான் இது. வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது மேகலா. ஒரு ஆழமான அர்த்தமுள்ள கதையை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய மடம் ஒன்று இருந்துச்சு. அந்த மடத்துல ஆன்மீக வாழ்க்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் துறவிகளும் மாணவர்களும் இருந்தாங்க. ஒரு நாள் பாரி அப்படிங்கிற ஒரு மாணவன் குழப்பத்தோட புலம்பிக்கிட்டே அந்த மடத்தின் குருவை போய் பார்க்கறான். பாரி குருவை பார்த்ததும் என்ன சொல்வதுன்னு தெரியாம தயங்கிக்கிட்டே நிற்கிறான். அப்ப குரு, என்ன பாரி, ஏதும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பாரி தயக்கத்தோட, இந்த மடத்துல இருப்பதற்கே எனக்கு பிடிக்கல சாமி, உடனே இங்கிருந்து கிளம்பி எங்கேயாச்சும் சந்தோஷம் தரக்கூடிய இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு குரு, ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாரி, நம்ம மடத்துல இருக்கிற துறவிகள் எல்லாரும் நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவங்க இல்லை, என்னிடம் எப்போதும் எதிர்மறையான வார்த்தைகளை வச்சு தான் பேசுறாங்க. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் புறம் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன் நேத்து கூட உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, இப்படியெல்லாம் பேசுவாங்களா, நானும் அவர்களை மாதிரி ஆகிடுவேனோன்னு எனக்கு பயமா இருக்குது. என்னுடைய ஆன்மீக பாதையில் இருந்து நான் தவறிவிடக்கூடாது. அதனால தயவு செஞ்சு இந்த மடத்துல இருந்து என்னை போக விடுங்க. நான் போய் சேரக்கூடிய இடத்திலாவது இந்த மாதிரியான மோசமான துறவிகள் இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றான். பாரி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் குரு உன்னிப்பா கவனிச்சுட்டு, பாரி, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. நீ ஆசைப்பட்டது போலவே உன்னை வேற ஒரு மடத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரே ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரே ஒரு காரியமா? கண்டிப்பா குருவே, உங்களுக்காக எது வேணும்னாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பாரி சொல்றான். நல்லது, ஒரு சின்ன கரண்டியை எடுத்து அது நிறைய தண்ணியை எடுத்துட்டு வா. அப்படியே அந்த தண்ணி ஆடாம அசையாம நம்ம மடத்தை சுத்திட்டு வரணும் நீ. அப்படி நீ சுத்தி வரும்போது உன்னோட கரண்டியிலிருந்து ஒரு துளி தண்ணி கூட சிந்தக்கூடாது. அப்படி ஒருவேளை நீ சிந்தாம வந்தேனாக்க நீ கேட்டதை நான் செய்யறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. குரு சொன்ன அடுத்த நிமிஷமே பாரி ஓடி போய் ஒரு சின்ன கரண்டியை எடுத்து தண்ணியையும் அதில் நிறைச்சிக்கிறான். கவனமா அந்த மடத்தை கொஞ்சம் கொஞ்சமா சுத்தி வர்றான். பாரியோட மனசுல பெரிய சந்தோஷம். கண்டிப்பா இதை நம்ம முடிக்க போறோம், இந்த மோசமான மடத்துல இருந்து நாம தப்பிக்க போறோம் அப்படின்னு சந்தோஷமா ரொம்ப கவனமா அந்த கரண்டியில இருக்கிற தண்ணிய ஒரு துளி கூட சிந்தாம அந்த மடத்தை அப்படியே சுத்தி வர்றான்.
ஒரு சில மணி நேரம் கழிச்சு குருவை பார்க்கறதுக்கு சந்தோஷமா போறான். குருவே, நான் முடிச்சிட்டேன். நீங்க சொன்னதை போலவே அந்த சின்ன கரண்டியிலிருந்து ஒரு துளி தண்ணி கூட கீழே சிந்தாம நம்ம மடத்தை அப்படியே சுத்தி வந்துட்டேன். இப்போது நீங்க சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவீர்களா அப்படின்னு கேட்குறான். இப்போது நான் எந்த ஊரில் உள்ள மடத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லி பாரி கேட்குறான். குரு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சரி பாரி, நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறேன். நீ ஆசைப்பட்டது போலவே வேற ஒரு நல்ல மடத்துக்கு உன்னை அனுப்பி வைக்கிறேன். ஆனா நீ போறதுக்கு முன்னாடி ஒன்றை மட்டும் சொல்லணும். அந்த சின்ன கரண்டியில தண்ணியை நிறைச்சிக்கிட்டு இந்த மடத்தை முழுமையா சுற்றி வந்தாய் அல்லவா? அப்போது எந்த துறவியாவது புறம் பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சையா? என்னை பற்றி உன்னை பற்றி எந்த துறவியாவது எதிர்மறையாக சொன்ன வார்த்தைகள் உன்னோட காதுல விழுந்துச்சா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பாரி, இல்ல குருவே, என்னுடைய கவனம் முழுசும் இந்த கரண்டியில இருக்கிற தண்ணி சிந்தக்கூடாது அப்படிங்கிறதுலயே இருந்துச்சு. அதனால என்னை சுத்தி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்து மேல நான் கவனம் செலுத்தவே இல்லை. அதற்கு எனக்கு நேரமும் இல்லை அப்படின்னு சொல்லி பாரி சொல்றான். அதற்கு குரு, பார்த்தாயா பாரி, உன் கவனம் மொத்தமும் உன் குறிக்கோள் மேல் இருக்கும்போது இந்த எதிர்மறையான இரைச்சல்கள் காது கொடுத்து கேட்க கூட உனக்கு நேரம் இருக்காது. இந்த உலகத்துல எங்க போனாலும் இந்த மாதிரியான எதிர்மறையான மனிதர்கள் இருப்பார்கள். அந்த நேரத்திலும் உன்னோட குறிக்கோளும் உன்னோட நோக்கமும் ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா, உன் கவனம் மொத்தமும் அதிலேயே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எதிர்மறையான எண்ணங்கள் உடைய மனிதர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வெறும் இரைச்சலாக மட்டும்தான் உனக்கு தெரியும். அதை கண்டுகொள்ள உனக்கு நேரம் கூட இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எதிர்மறையான சிந்தனையுடைய மனிதர்கள் உங்கள் எல்லோர் கூடவும் இருப்பார்கள். ஏன் சில நேரங்களில் நீங்கள் கூட அப்படித்தான் இருப்பீர்கள். அந்த நேரத்தில் நாம் எதை சொன்னாலும் நம் தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி, உன்னால் முடியாது, நீ எதற்கு படித்து பெரிய ஆளாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், நீ எதற்கு இவ்வளவு ஆசை வைத்திருக்கிறாய், நீ எதற்கு சொந்த வீட்டுக்கு ஆசைப்படுற என்று பலவிதமாக நம் எண்ணங்களை உடைப்பதற்கு சில எதிர்மறையான மனிதர்கள் இருப்பார்கள். உங்களுடைய கவனம் மொத்தமும் உங்கள் குறிக்கோளின் மேல் இருந்தது என்றால், வாழ்க்கையில் உங்களை மட்டும் நீங்கள் நம்பினீர்கள் என்றால், இந்த அப்பாவி மனிதர்களிடம் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இது ஒரு சுயநலமான குணம் கிடையாது. எதிர்மறையாக பேசக்கூடிய மக்கள் கருத்து சொல்கிறேன் என்ற பெயரில் எப்போதுமே அவர்களால் என்ன முடியுமோ அதை வைத்துத்தான் உங்களிடம் பேசுவார்கள். அவர்களுக்கு உங்களுடைய பலம் தெரியாது. என்னுடைய நோக்கம் இதுதான், என்னுடைய குறிக்கோள் இதுதான் என்று சொல்லி புரிய வைக்க நினைக்காதீர்கள்.
அது யாராக இருந்தாலும் செய்து காட்டுங்கள். வாயில் வார்த்தைகளாக சொல்வதை விட செயலில் செய்து காட்டுவது மிகவும் நல்லது. உங்கள் கவனம் எப்பொழுதும் செயலை குறித்து தான் இருக்க வேண்டும். எதிர்மறையான மனிதர்களிடம் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மேல் நீங்கள் அக்கறை காட்டினீர்கள் என்றால் உங்கள் பாதையில் இருந்து தவறிப் போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் கெட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களும் நிறைய விஷயங்களில் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். அதனால் எதிர்மறையான வார்த்தைகளை மனதார எடுத்துக்கொள்ளாதீர்கள். பாரி மாதிரி இந்த இடத்தில் இருந்து தப்பித்து அந்த இடத்திற்கு போய்விட்டால் மோசமான எதிர்மறையான மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் என்று யோசிக்காதீர்கள். இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் உன்னால் முடியாது என்று சொல்லக்கூடிய மனிதன் ஒருத்தன் கண்டிப்பாக இருப்பான். நீங்களும் ஒரு விஷயத்தை செய்ய நினைப்பீர்கள் அல்லது செய்து கொண்டு இருப்பீர்கள். அந்த நேரத்தில் உங்களை குறை சொல்வதற்கென்றே எதிர்மறையான வார்த்தைகளால் உங்களை குத்த காத்திருப்பார்கள். அது வெறும் இரைச்சல் என்றுதான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நம் கட்டுப்பாட்டில் இல்லை. கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயத்தை நினைத்து எப்போதுமே வருத்தப்படவே கூடாது. கட்டுப்பாட்டில் இருப்பது நம் மனதுதான். அதை சரியாக வைத்து கொண்டாலே இந்த வார்த்தைகள் நம் காதிலேயே விழாது. இருக்கும் இடத்தில் சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டீர்கள் என்றால் இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீர்கள். பக்கத்து வீட்டில் கார் வாங்கிவிட்டார்களா? உங்கள் நண்பர்கள் எல்லோரும் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிவிட்டார்களா? உங்களுடன் படித்தவர்கள் எல்லோருமே நல்ல வேலைக்கு போய்விட்டார்களா? வருத்தப்படாதீர்கள். ஒரு குடிசையை கட்ட அதிக நாட்கள் ஆகப்போவதில்லை. ஆனால் ஒரு அரண்மனையை கட்ட பல மாதங்கள் ஆகும். நீங்கள் கட்டிக்கொண்டிருப்பது அரண்மனை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கவனம் மொத்தமும் அந்த அரண்மனை மேல்தான் இருக்க வேண்டும். அற்ப விஷயங்களுக்காக உங்களையும் உங்கள் சந்தோஷத்தையும் இழந்து விடாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.